வேதாந்தி சேகு இஸ்ஸதீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பன்னிரெண்டாம் திகதி பிறந்தார். அரசியல் தலைவர், பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர், மெய்ஞான விசாரி என பன்முக ஆளுமையை தன்னகத்தே கொண்ட வேதாந்தி சேகு இஸ்ஸதீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மறைந்த பெருந்தலைவர் எம் எச் எம் அஷ்ரஃபுடன் இணைந்து ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை ஸ்தாபித்தார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸின் பேச்சாளர்களில் மக்களை தன்பால் அதீதமாயிருக்கும் பிரசாரத்தை மேற்கொண்டவர்களில் தனித்துவமானவராக வேதாந்தி சேகு இஸ்ஸதீன் இற்றை வரை நினைவு கூறப்படுகின்றார். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பின்னர் நாட்டில் முதன்முறையாக நடைபெற்ற மாகாண சபை தேர்தலில் இணைந்த வடக்கு கிழக்கு மாகாணத்தின் எதிர்க்கட்சி தலைவராகவும் வேதாந்தி சேகு இஸ்ஸதீன் பதவி வகித்தார். பின்னர் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிலிருந்து விலகிய சேகு இஸ்ஸதீன் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய பட்டியல் மூலம் பாராளுமன்றத்துக்கு பிரவேசித்தார். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரை அவர் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தினார். இந்த காலப்பகுதியில் ஏற்றுமதி அபிவிருத்தி அமைச்சரவை அந்தஸ்தற்ற அமைச்சராகவும் தகவல் வெகுசன ஊடக பிரதி அமைச்சராகவும் வேதாந்தி சேகு இஸ்ஸதீன் செயற்பட்டுள்ளார். சட்டத்தரணியான சேகு இஸ்ஸதீன் தமது பள்ளி நாட்களில் நாடகங்களில் நடிப்பதும் எழுத்து இலக்கிய படைப்புகளும் அவரது தனித்துவமான அடையாளமாக இருந்தன. செயற்பாட்டு அரசியலிருந்து ஓய்வு பெற்ற பின்னர் மெய்ஞான தேடலில் அதீத ஈடுபாடு கொண்டவராக வேதாந்தி சேகு இஸ்ஸதீன் திகழ்ந்தார். அன்னாரின் ஜனாசா மஹரிப் தொழுகையின் பின்னர் அக்கரைப்பற்று ஜும்மாப்பட்டின பள்ளிவாசலில் ஜனாசா தொழுகை நடாத்தப்பட்டு தைக்கா நகர் முஸ்லிம் மையவாடியில் நல்லடக்கம் செய்யப்பட்டது.